பரமசிவன் ஃபாத்திமா திரைப்படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அச்சு ஊடக காட்சி ஊடக அன்பு உறவுகள் அனைவருக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கிற பெருமக்கள், கலைஞர்கள், அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். பாடல் வெளியீட்டு விழா என்றாலே இசையமைப்பாளர் தான் அதனுடைய நாயகன். ஒரு சிறு வயது, மிக நேர்த்தியாக இசை, அந்த இசையை கேட்கும்போதே ஒரு உற்சாகம் பிறக்குது. நான் என்னுடைய தம்பி கார்வன் என்று கூட சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இசையமைச்சிருக்கிறார். அது குறிப்பாக அந்த திருமண விழா நடக்கிற வந்திருக்க அந்த பாட்டும் சரி, சிவனடியார்கள் ஆடுகிற அந்த பாடலும் சரி, மிக செறிவா அந்த பாட்டை தந்திருக்கிறார். அதுக்கப்புறம் கேட்டால் அவர் பின்னணி இசையுமே ரொம்ப திறம்பட செய்திருக்கிறதா சொன்னாங்க. அப்படி ஒரு இளம் வயதில் இவ்வளவு திறமை மிக்க ஒரு இசைக்கலைஞனை பார்ப்பது ரொம்ப வியப்பாகவும் பெருமையாகவும் இருக்கு. தம்பி யுவன் சக்கரவர்த்திக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்து. பாடலுக்கு மெட்டுக்கு எழுதுவது என்பது ஒரு எவ்வளவு கடினமானது என்பது தெரியும். அதில் என்னுடைய தம்பி ஏகாதேசி ரொம்ப இளம் வயதிலிருந்து நான் அறிவேன், என்னையும் அவன் அறிவான். கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கங்கள் நடத்துகிற கலை இரவுகளில் தான் நான் என் தம்பி, என் தம்பியுடைய ஐக்கோ எல்லாரும் நாங்கள் இணைந்தோம். இணைத்தது ஒரு கொள்கை உறவு, அதை தாண்டி எங்களுக்கு ரத்த உறவு தான். தம்பி கார்வண்ணன் குறிப்பிட்டது மாதிரி ஏகாதேசி என்றாலே அந்த ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல பாடலை யாரும் மறக்க முடியாது. அது இந்த tamilnadu தாண்டி உலகம் முழுமைக்கும் சேர்ந்த ஒரு உன்னதமான ஒரு காவிய படைப்பு தான் சொல்லணும். தாயினுடைய அன்பை அந்த சேலையை வச்சு அவன் சொல்லியிருக்கிற விதம் வந்து அவன் ஆகச்சிறந்த கவிஞன் என்பதை காட்டும். அதுக்கப்புறம் நிறைய திரைப்பட பாடல்கள் எழுதிட்டான். இந்த படத்துல பாடல் எழுதிப்பது எனக்கு பெருமை, ரொம்ப மகிழ்ச்சி. அது என்னுடைய தம்பி கார்வன் படத்துல வளர்ந்து வருகிற இளைய இசையமைப்பாளரோடு ஒளிப்பதிவாளர் தம்பி துரைமுருகன் தான் அந்த காணொலியை காட்டினார். அந்த முன்னோட்டத்தை எடுத்தோன்னே கேட்டது, இது யார் ஒளிப்பதிவுன்னு. ஏன்னா எனக்கு தெரியும் இது அப்படின்னு. அது சுகுமாரனோன்னு அதான் நினைச்சேன் அப்படின்னு. அவனுடைய ஒளிப்பதிவு ரொம்ப சாதாரண ஒளிப்பட கலைஞனாக தான் வந்தான். அப்புறம் சேர்ந்து மிக குறுகிய காலத்துக்குள்ள அதை கற்றுக்கொண்டு தன்னுடைய திறமையை வளர்த்து சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திட்டான். அவனுடைய கும்கி ஆகட்டும், அதுக்கு முன்னாடி வந்த மைனா, ரெண்டு படமும் மிகச்சிறப்பாக. கும்கியெல்லாம் வந்து ஒளிப்பதிவு வந்து அசாத்தியமாக செஞ்சிருப்பான். அது நிறைய ஆற்றலை வெளிப்படுத்தினா. அப்புறம் தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த அந்த மான் கராத்தே படத்திலேயே அவன் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இதுலேயே பார்த்துருப்பீங்க, அந்த அதிகாலை அந்த ஒளியை உள்வாங்கி அவன் பதிவு செஞ்ச விதம், அந்த சூரிய ஒளியை உள்வாங்கி பதிவு செஞ்ச விதமெல்லாம் அவ்வளவு அழகா இருக்கும். அந்த காடுகளில் வயல்வெளிகளில் அவனுடைய கருவி பயணிச்சு போற இது அவ்வளவு தெளிவா இருக்கும். அது பேசிய தொகுத்து வழங்கியவர்கள் கூட சொன்னாங்க, அவர் சுருக்கமா பேசிட்டாருன்னு. அவர் தான் மொத்தமாவே தன்னுடைய ஒளிப்பதிவு கண்களால பேசிட்டார். என்னுடைய தம்பி என்பதில் எனக்கு ரொம்ப பெருமை. அவன் தம்பினா சும்மா தம்பி இல்லை, சொந்தமான தம்பி. அவனுடைய அண்ணனும் ஒளிப்பதிவாளர், அவனும் நிழல் பட கலைஞனா ஒளிப்பட கலைஞனா வந்து திருப்பி மிகப்பெரிய ஒளிப்பதிவாளராக வந்து பல படங்களை செஞ்சு என் தம்பி ஜீவனுடைய தம்பி தான் சுகுமார் அவர்கள். இப்போ இதில் நடித்திருக்கிற கலைஞர்கள் என்னுடைய அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் மிகச்சிறந்த வெற்றி படங்களை, மண்ணுக்குள் வைரம்னா அவரே ஒரு மண்ணுக்குள் வைரம்தான். முதல் படத்தில் அவ்வளவு ஒரு துணிவோடு ஒரு கதையை தொடுவதற்கு ரொம்ப துணிச்சல் வேணும், துணிச்சல் வேணும். அதில் உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு என்ன உறவு என்னன்ட்டு. ஆனால் அவர் எங்கள் அப்பாவிடமிருந்து வெளியில் வந்து மண்ணுக்குள் வைரம் படத்தை எடுத்து அந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் படம், உரையாடல், எல்லா கதாபாத்திரம்லாம். முதல் படத்திலே நடிகர் திலகத்தை இயக்குறதுன்னா அது சும்மா சாதாரண இல்லை. என்ன ஆமாம், எங்கள் அப்பா என்ன பாடுபடுவார் பசும்பொன்னில், முதல் மரியாதை எப்படின்னு தெரியாது, நான் தான் அதுக்கு எழுத்தாளர். என்ன சொன்னாலும் எங்கள் அப்பா வந்து உரையாடலை ஏற்றுக்க மாட்டார். ரெண்டு பேருக்கு ரொம்ப நேரம் சண்டை நடக்கும். அங்கே நாற்காலியில் எங்கள் ஐயா என்னையே பார்த்துருந்தாரு, என் மேலே ரொம்ப அன்பு. என்னதாயா பிரச்சனை உனக்கும் உங்கள் அப்பனுக்கும்? இல்லைங்க, நான் என்ன எழுதி கொடுத்தாலும் அதை வேணாம் வேணான்னு கிழிச்சு போட்டேன், தூர தூர. என்ன நீ என்ன நினைக்கிற, நான் என்ன பேசணும்னு நினைக்கிற, எனக்கு சொல்லு, நான் கேட்க பேசி.
அவ சொல்லிடுவோம். காட்சி நடந்து இது வரவுல இந்த இடத்துல எங்க ஐயா எங்க அப்பா என்ன பண்ணார், ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏல சொன்னோன்னே எங்க ஐயா அந்த வேட்டி எடுத்து தொடச்சிட்டு தேடுவோம். அப்புறம் நான் அந்த கூட்டத்துல நிற்பேன் அப்படி பார்த்துட்டு அப்படின்னு பார்ப்பேன். ஏன்னா நான் நீ சொன்னது வந்துருச்சா அப்படின்னு, ஓகே அப்படின்னு. ஒரு 2-3 தடவை இது நடந்துகிட்டு இருக்குது. எங்க அப்பா கவனிக்கல. ஒரு தடவை நம்ம ஓகே சொன்ன பிறகு வேற யார்கிட்ட ஓகே கேட்கிறாரு யாரு அப்படின்னா, அப்படி திரும்பி பார்த்தா கூட்டத்துல நானு உடனே இங்க என்ன நடக்குது அப்படின்னு நான் ஒரு பக்கம் ஓட, எங்க ஐயா ஒரு பக்கம் ஓடி போயிடுச்சு. அப்புறம் அது மாதிரி அவருக்கு அந்த பெரிய மேதையை வந்து முதல் படத்துல இயக்குறது என்பது அதனால ஒரு பெரிய வாய்ப்பு. மண்ணுக்குள் வைரம்னா வைரம் தான். அதுக்கப்புறம் எங்க அண்ணன் எவ்வளோ வணிக படங்கள் எடுத்துட்டாங்க, பெரிய வெற்றி படங்கள் எல்லாம் கொடுத்து இப்ப ஒரு படைப்பாளி இதில் நடிச்சு. அப்புறம் எங்க அண்ணன் தேனப்பன் எவ்வளோ பெரிய படங்களை தயாரிச்சாங்க. அவை தண்ணியெல்லாம் அண்ணனுடைய தயாரிப்பு தான். இப்ப பார்த்தா எங்க அண்ணனை பாக்குறதுன்னா நம்ம படங்கள்ல பார்த்துட்டு நடிக்க வந்துட்டாங்க. ஆனாலும் எங்க அண்ணனை வந்து அவர் குணத்திற்கும் அவர் படத்தில் நடிக்கிறது வில்லனா நடிக்கிறாரு, சகிக்க முடியல. எங்க அண்ணன் தான் வில்லனா எதுக்கு நடிக்கணும் அப்படின்னு. அவ்வளவு நல்ல மனிதன் தேனப்பன் வந்து ஒரு சிறந்த தயாரிப்பாளர், சிறந்த நடிகர்களோட மிகச்சிறந்த நிர்வாகி. அதனாலதான் எங்க அண்ணன் கமல்ஹாசன் அவரை கூடவே வச்சிருந்தாப்ல. அப்படிப்பட்ட ஒரு ஒரு திறமையான ஒரு மனிதர் எங்க அண்ணன் தேனப்பன் அவர். அதுக்கப்புறம் எங்க ஐயா மகன் தொகுப்பாளர், உங்களுடைய tamil ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. tamil கடலின் மகன் வந்து tamil பேசலைன்னா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்க. எங்க அப்பா, நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். அழைச்சா ஐயா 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 நல்லா இருங்க நல்லா இருங்க, என்னங்கய்யா அப்படின்னு. ஒன்றும் இல்லை ஐயா, படிக்கணுமையா படிக்கணுமையா படிக்கணுமையா, வாழ்க தமிழுடன். எல்லாரும் நம்ம வணக்கம் ஹலோ இதனை அழைப்பு எடுப்போம். நான் அழைச்ச வந்தேன் நான் தானே தெரிஞ்சிடும், வாழ்க தமிழுடன் சொல்லுங்கய்யா அப்படி பேசுவோம். அவ்வளவு ஒரு அன்பு. tamil கடல்னா tamil கடல் தான். ஒன்று சொல்றேன், நானே எங்கள் ஐயா மேனும் நான் தம்பி படம் இயக்குறேன், நாங்கெல்லாம் ஒன்றா பணி செய்கிறோம். அதில் கவி பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் ஐயா vairamuthu பாடல் வாங்க போற ரெண்டு பேரும் இல்லையா ஐயா? அப்போ இங்கே இருக்குது ட்ரஸ்ட் குரூப். அங்கே போய் உட்காந்து பேசிக்கும்போது நான் அறிமுகப்படுத்துகிறேன் ஐயாவோட பையன் அப்படின்னு. உட்காருங்க உட்காருங்கன்னு பேசிட்டு ஐயா சொன்ன ஞாபகம் இருக்குது vairamuthu அவர்கள், தம்பி கம்பன் கூட அவன் எழுதின காப்பியத்துல கொஞ்சம் வரியை மறந்தாலும் மறந்திருப்பான், ஆனா அப்பா மறந்திருக்க மாட்டார் அப்படின்னு இல்லையா?
அவ்வளோ பெரிய அறிஞன் அவரு. tamil கடல்னா சும்மா இல்லை. இப்படி ஒரு பேரறிஞருடைய பெரிய tamil பொக்கிஷத்தினுடைய மகன் எங்களுடைய ஐயா மகன். எனக்கு எப்பவும் எங்கள் ஐயா மகன், அவருக்கு எப்பவும் நான் அராஜகம் தான். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் MS Bhaskar சொல்லி சிரிச்சுக்கிருந்தான், இவன்லாம் ஏன்டா நடிக்க வந்தான்னு சில பேரை தோணும், எங்கள் அண்ணன் ஏன் இவ்வளவு நாள் நடிக்க வரலைன்னு தோணும். ஒரு பின்னணி கலைஞனாவே இருந்து திரைமறைவிலேயே தன் குரலாலேயே பல பேருக்கு நடிப்புக்கு உயிர் ஊட்டிய ஒரு மாபெரும் கலைஞன். ஒரு காலம் அவரை கைவிடாம கொண்டாந்து நம்ம முன்னாடி நிறுத்திடுச்சு. எந்த கதாபாத்திரம்னாலும் ஆகச்சிறப்பா செய்யக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு tamil திரையுலகில் எங்க அண்ணனுக்கு தான் இருக்கு. இது பல படங்களை சொல்லலாம், சிறிய கதாபாத்திரம் பெருசு அப்படிலாம் கிடையாது, அது ஒரு தவம். என் தம்பி சொல்லும்போது சிவாஜி மாதிரின்னு எங்க அண்ணன் கூச்சப்பட்டார். நாங்க உங்களை சிவாஜின்னு சொல்லலை, அது மாதிரின்னா மாதிரின்னு எப்படின்னா அந்த ஈடுபாடு. உதாரணமா இப்ப எங்க ஐயா சொல்றேன், எங்க ஐயாவுக்கு பசும்பொன் படத்தை நடிக்கும்போது அண்ணன் சிவகுமார உங்களுக்கு தெரியும், அது ஒரு பிசாசு. ராதிகா மேர தெரியும், அவங்க ஒரு பிசாசு. எல்லாருமே மிகச்சிறந்த கலைஞர்கள். அந்த திரையை வந்து உயிரா நேசிக்கிற ஒரு கலைஞர்கள். இது எங்க அப்பா, இவ கண்ணன் ஐயா ஒளிப்பதிவு எல்லாம். இப்ப இவங்க என்னன்னா எப்ப படப்பிடிப்புனாலும் அதிகாலையில ஒரு 5 மணி, அதிகாலையில ஒரு 4 மணி அப்படி வச்சா இங்க இருந்து வண்டி போய் நாங்கெல்லாம் நிற்கும் போது ஒரு நாற்காலியை போட்டு ஒரு ஆள் உட்கார்ந்து, இது யாருன்னா எங்க ஐயா நடிகர் திலகம் அவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. தினம் கூச்சப்படுவாங்க, இவ்வளவு முன்னாடி வந்தும் அதுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்காரடா அப்படின்னு நினைச்சு இவங்க எல்லாம் கூடி பேசுறாங்க. எப்படியாவது நம்ம சீக்கிரம் அவருக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷமா அதுக்கு முன்னாடி வந்துடணும். புரியுதா உங்களுக்கு? எல்லாரும் பேசி வச்சு வரும்போது அதே மாதிரி முன்னாடி நாற்காலி போட்டு என்னடா அயோக்கிய பிள்ளைகளா, எனக்கு முன்னாடி நீங்க வந்துருவீங்களா அப்படின்னு. அந்த இதுல இத்தனை படம் நடிச்சோம், அந்த ஈடுபாடு, அந்த முனைப்பு, அந்த ஆர்வம் ஒரு துளியும் குறையாத ஒரு மகனை நம்ம பார்க்கவே முடியாது திரையுலகில். அது மாதிரி இப்ப எங்க அண்ணனுக்கு என்னன்னா, எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த அர்ப்பணிப்பு முழுக்க உள்வாங்கி அந்த கதாபாத்திரத்தின் தன்மையோடு இணைந்து வெளிப்படுத்துகிற ஆற்றல் இன்றைய தலைமுறையில் எங்க அண்ணன் MS பாஸ்கருக்கு இணையா யாரும் இல்லை. அது சின்ன இப்ப நீங்க அண்மையில இப்ப ஓடிக்கொண்டிருக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கூட அவ அந்த அந்த பையனை தம்பி சசியை வந்து இவர் கொடுமைப்படுத்துறா இருக்கும்போது நமக்கு கோபமா வரும். அவ வந்து நிற்கும் போது அவன் நான் கேரளா மலையாளின்னு சொன்னது இல்லை, நான் ஈழத்துல இலங்கையிலேருந்து வந்துருக்கேன் தமிழன்னு சாவியை தூக்கிட்டு வண்டிடு சேவ் பண்ண போகணும் அப்படின்னு வரல. அது வந்து இங்கிலீஷ் நடிகை, என்ன இங்கிலீஷ் நடிகை, எங்க அண்ணன் கருப்பா போயிட்டானே ஒழிய அவன் இங்கிலீஷ் நடிகனுக்கெல்லாம் பெரிய நடிகை.
மிகப்பெரிய கலைஞன். அவனுக்கு ஒரு வரம் வந்துருக்கு பாருங்க, தாத்தா காமராஜுக்கு குரல் பதிவு கொடுத்த கலைஞன் வந்து எவ்வளவு பெரிய இது, எப்படி வருவார். இதெல்லாம் இன்னும் எனக்கு நான் ஒரு தாய் வந்து குழந்தையோட வந்து, ஐயா என் புருஷன் இப்படி போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சா, ஏன் பிடிச்சிட்டு போனா அவங்க சும்மா பிடிச்சிட்டு போயிருக்க மாட்டாங்களே, இல்லை சாராயம் தானே பாத்தியா, சாராயம் தானே ஐயா என் குடும்பம் கிடுமா அதுனா சே சே போப்போ போப்போ, அதெல்லாம் கொலகார பையன் கொலை பண்ணா அவனை மன்னிக்கலாம், ஒரு குடும்பம் தான் போகும், சாராயம் வச்சா தான் ஊரே நாசமாக போயிடும், போப்பா ஒன்னையும் மன்னிக்க முடியாது அப்படிம்பாரு. இதெல்லாம் அது அந்த அவர் என்ன உடல் மொழியில நடிச்சாரோ அதே அளவுக்கு தன்னுடைய குரல் வளத்தால குரல் நடிப்புல போய் பொருத்தி பேசுறதுங்கிறது குரல் கலைஞர்கள்ங்கிறது சாதாரணம் கிடையாது, சாதாரணம் கிடையாது. அப்படி எண்ணற்ற படங்களுக்கு உயிர் கொடுத்த மகன் இன்னைக்கு திரையில நம்ம பாக்குறோம். நானும் எங்க ஐயா மேனும் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா அப்படின்னு. அது அவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு கலைஞன் MS Bhaskaran தான். அவர் இந்த படத்துல நடிச்சிருக்கிறார். அது என் தம்பியோட இயக்கத்துல. இப்ப என்கிட்ட கேட்கிறார், நீ ஏன்டா எனக்கு வாய்ப்பே கொடுக்கல, நான் படம் எடுக்கிற நிலைமையிலையான்னா அப்படின்ட்டு.